بسم الله الرحمن الرحيم لا اقسم بيوم القيامه ولا اقسم بالنفس اللوامه ايحسب الانسان ان لن نجمع عظامه بلى قادرين على أن نسوي بنانه بل يريد الإنسان ليفجر أمامه يسأل أيان يوم القيامة فإذا برق البصر وخسف القمر وجمع الشمس والقمر يقول الانسان يومئذ اين المفر كلا لا وزر الى ربك يومئذ المستقر يُنبَّأُ الإنسانُ يومئذٍ بما قدَّمَ وأخَّر بل الإنسانُ على نفسه بصيرَه ولو ألقى معاذيرَه الثيائم القيامة مكّاوِل வசனங்கள் நாற்பது அளவிலா கருணையும் இணையிலா சிறுவையும் உடைய அல்லாஹுவின் திருப்பெயரால் இல்லை நான் மறுமை நாளின் மீது சத்தியம் செய்கின்றேன் இல்லவே இல்லை இடித்துரைக்கும் மனதின் மீது நான் சத்தியம் செய்கின்றேன் அவனுடைய எலும்புகளை நம்மால் ஒன்று திரட்ட முடியாது என்று மனிதன் கருதி கொண்டிருக்கின்றானா ஏன் முடியாது நாமோ அவனுடைய விரல்களின் நுனியை கூட மிக துல்லியமாக அமைப்பதற்கு ஆற்றல் பெற்றுள்ளோம் ஆனால் மனிதன் எதிர்காலத்திலும் தீமைகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றான் அந்த மறுமையினால் எப்போது வரும் என்று அவன் கேட்கின்றான் பிறகு பார்வை நிலைகுத்தி விடும்போது மேலும் சந்திரன் ஒளி குன்றிப் போகும்போது மேலும் சந்திரனும் சூரியனும் ஒன்றாக இணைக்கப்படும் போது அந்த நாளில் இதே மனிதன் நான் எங்கே சென்று ஓடி ஒழிவது என்று கேட்பான் ஒருபோதும் இல்லை அங்கு எந்த புகலிடமும் இருக்காது அந்த நாளில் உன் அதிபதியின் முன்பே சென்றடைய வேண்டியிருக்கும் அந்த நாளில் மனிதனுக்கு அவனுடைய முந்தைய பிந்தைய செயல்கள் அனைத்தும் எடுத்து காண்பிக்கப்படும் ஏன் மனிதன் தன்னை பற்றி நன்கு அறிந்தவனாக இருப்பான் لا تحرك به لسانك لتعجل به إن علينا جمعه وقرآنه فإذا قرأناه فاتبع قرآنه நதியே இந்த வதியை அவசர அவசரமாக மனனம் செய்வதற்காக உமது நாவை அசைக்காது அதை நினைவில் நிறுத்தச் செய்வதும் ஓதும்படி செய்வதும் நமது பொறுப்பாகும் ஆகையால் நாம் இதனை ஓதி காட்டும் போது அவ்வாறு ஓதி காட்டுவதை நீர் கவனத்துடன் கேட்டுக் கொண்டிருக்கவும் பின்னர் إذن قرطة بلقبتهم نمضي قرطة عهم كلا بل تحبون العاجلة وتزرون الآخرة وجوه يومئذ ناظرة إلى ربها ناظرة ووجوه يومئذ باسرة تظن أن يفعل بها فاقرة كلا إذا بلغت التراكي وقيل من راق ஒருபோதும் இல்லை உண்மை யாதெனில் நீங்கள் உடனடியாக கிடைக்கக்கூடியதை அதாவது இம்மையை நேசிக்கின்றீர்கள் மறுமையை விட்டுவிடுகின்றீர்கள் அந்நாளில் சில முகங்கள் பொலிவுடன் விளங்கும் தம்முடைய அதிபதியை பார்த்த வண்ணம் இருக்கும் வேறு சில முகங்கள் துயமடைந்திருக்கும் மேலும் இடுப்பை முறிக்கும் அனுபவங்கள் அவற்றிற்கு ஏற்பட போகின்றன என்று புரிந்து கொண்டிருக்கும் ஒருபோதும் இல்லை உயிர் தொண்டை வரை எட்டும் போது மேலும் மந்திரித்து ஊதுபவர் எவரேனும் உண்டா என்று கேட்கப்படும் போது மேலும் இது உலகை விட்டு பிரியும் நேரம் என்று மனிதன் புரிந்து கொள்ளும் போது கெண்டைக்கால் கெண்டைக்காலுடன் பின்னிப்பிணையும் போது அந்த நாளில்தான் உன் அதிபதியின் பக்கம் திரும்பிச் செல்ல வேண்டியிருக்கும் உம் உலக ஆனால் அவன் உண்மையென ஏற்கவும் இல்லை தொழவும் இல்லை மாறாக பொய்யென வாதிட்டான் திரும்பிச் சென்றான் பின்னர் ஆணவம் கொண்டு தன் குடும்பத்தாரிடம் சென்று விட்டான் இந்த நடத்தை உனக்குத்தான் பொருத்தமானது உனக்குத்தான் அழகானது ஆம் இந்த நடத்தை உனக்குத்தான் பொருத்தமானது உனக்குத்தான் அழகானது فلم يك طفة من مَّنِيٍّ يمنى ثم كان علقة فخلق فسوى فجعل منه الزوجين الذكر والأنثى மனிதன் வெறுமனே விட்டுவிடப்படுவான் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றானா என்ன கருவறையில் செலுத்தப்படும் அற்பமான இந்திரிய துளியாய் அவன் இருக்கவில்லையா பின்னர் அவன் ஓர் கட்டியாக ஆனான் பின்னர் அல்லாஹ் அவனுடைய உடலை படைத்தான் அவனுடைய உறுப்புகளை பொருத்தமாக அமைத்தான் பிறகு அவனிலிருந்து ஆண் பெண் என இரு இனங்களை உருவாக்கினான் இத்தகைய இறைவன் இறந்தவர்களை மீண்டும் உயிர்ப்பித்திட ஆற்றலுடையவன் இல்லையா என்ன